லாபத்துக்காக நடத்துறதா? மனித உயிரை பார்க்க வேண்டாமா? கள்ளச்சாராய சாவு குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சுடுகாட்டுல சாராயம் விற்றார்கள் என்ற வழக்கு பதிவு. இது எவ்வளவு அப்பட்டமான பொய். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு, இதுக்கு முன்னால மரக்காணத்தில் நடந்தது, செங்கல்பட்டில் நடந்தது, நாளைக்கு எங்க நடக்குன்னு தெரியல. ஒட்டுமொத்தமா tamilnadu காக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறை வீணா போயிட்டு இருக்குது, மாணவர்கள் வீணா போறாங்க. இதுல இருந்து காக்கணும், மீட்டெடுக்கணும்னு சொன்னா சுடுகாட்டுல சாராயம் விற்றார்கள் என்ற வழக்கு பதிவு. இது எவ்வளவு அப்பட்டமான பொய், எவ்வளவு வேதனை, மூடி மறைக்கிற செயல். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கள்ளச்சாராயங்கிறது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு, இதுக்கு முன்னால மரக்காணத்தில் நடந்தது, செங்கல்பட்டில் நடந்தது, நாளைக்கு எங்க நடக்குன்னு தெரியல. இது கள்ளச்சாராய குடிச்சு உடனடியே சாவறாங்க. tasmac சாராயம் மெல்ல சாக சாகடி, இது கொஞ்சம் கொஞ்சமா சாகடி, ஸ்லோ பாய்சன் சொல்றாங்கல்ல, இது விஷச்சாராயம் உடனே சாவு, tasmac சாராயம் மெல்ல மெல்ல சாகடி. அதனாலதான் எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாற்பத்தி நாலு ஆண்களாக சொல்றாங்க. நாற்பத்தி நாலு ஆண்களாக போராடுறோம், பல மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம், போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். tamilnadu டில் ஒரு சொட்டு மது இல்லாமல் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும், முழு மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சொல்லி இருக்கிறோம். இப்ப நான் சட்டமன்றத்தில் கூட பேசணும், சிபிசிஐடி விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இது என்ன நடக்க போகுது? ஒண்ணும் நடக்காது. அதிகாரிகளை சிலர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க, இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. இதனால எந்த பலனும் ஏற்பட போகுது? அதனால இந்த கள்ளச்சாராய சாவு குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. சிபிஐ விசாரணை வேண்டும். அதோட கள்ளச்சாராயம் சொல்றாங்க. நீங்க tamilnadu முழுக்க tasmac கடையில் இருக்கிற சாராயத்தை சந்து கடை என்ற பெயர்ல எங்க பார்த்தாலும் விற்பனை செய்யறாங்க. சந்து கடை இல்லாத இடமே இல்லை, இல்லாத கிராமமே இல்லை, எல்லா இடத்துலயும் சந்து கடை. இது என்ன சாராயம் விற்கிறாங்க? tasmac சாராயத்தை விற்கிறாங்க. Karnataka வில் பெங்களூர்ல இருந்து புதுச்சேரியில இருந்து கொண்டு வந்து பாக்கெட் சாராயத்தை விற்கிறாங்க. அது நல்ல சாராயமா? அதுவும் கள்ள சாராயம் தான். இதையும் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கோம். இப்படி கள்ளச்சாராயம் என்ற பெயரால் நல்ல சாராயத்துல கலப்படம் செய்து இங்க பாக்கெட்ல விற்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது. இப்ப நான் முதலே சொன்ன மாதிரி இந்த விஷச்சாராயம் உடனே கொன்னுச்சு, கண் பார்வை போயிடுச்சு. tasmac சாராயம் மெல்ல மெல்ல சாகடிக்கும். இன்னைக்கு ஏராளமான இளம் விதவைகளை உருவாக்குது. இன்னைக்கு பேரவைத் தலைவர் கூட சொன்னாரு, கருஞ்சட்டை போட்டு வந்திருக்கிறீங்க, பெரியார் நினைவு சொல்ற மாதிரின்னு சொன்னா அதுக்கு பதில் சொன்னோம். பேரவைத் தலைவர் அவர்களே, தந்தை பெரியார் சொன்னார், ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று பெரியார் சொன்னார். பெரியார் வழியில் நடக்கிற ஆட்சி அண்ணல் காந்தியடிகள் சொன்னார், பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், பேரறிஞர் அண்ணா சொன்னார், மூதறிஞர் ராஜாஜி சொன்னார், tamilnadu டில் முழு மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்னார், மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று சொன்னார்கள்.
அறிஞர் அண்ணா.
இது மத சார்பற்ற அரசு, எல்லா மதங்களையும் போற்றுகிற நாடு என்று சொல்லுகிறது. அப்ப எல்லா மதங்களும் சொல்லுகிறது மது கூடாது என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏன் tasmac கடையை நடத்தணும்? உச்ச நீதிமன்றமும் சொல்லிடுச்சு, இனி புதிய கடைகள் திறக்க கூடாது, tasmac கடை வேண்டாம்னு சொல்லியிருக்கு. அப்படி இருந்து எங்க பார்த்தாலும் கடையை திறக்கிறார். அது பல்வேறு பேர்ல விற்கிறார். சந்து கடன் ஒரு ஊருக்கு. இது மனித குலத்தையே சீரழிக்கிற நடவடிக்கை. அப்புறம் இந்த போதைப் பொருள் கஞ்சா, மது மாதிரியே கஞ்சா, அபின், இது கஞ்சா மிட்டாய் வடிவத்துல, சாக்லேட் வடிவத்துல, திரவ வடிவத்துல வந்துருச்சு. மாணவர்கள்லாம் இன்னைக்கு அதை போட்டுட்டு வீணா போறாங்க. இது லாபத்துக்காக நடத்துறதா? மனித உயிரை பார்க்க வேண்டாமா? மக்கள் நலனை காப்பதற்கு, மக்களை காப்பதற்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவரையாவுடைய கொள்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர் போராட்டம். ஆகவே சட்டமன்றத்துல இன்று நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம், tamilnadu டில் முழு மதுவிலக்கு வேண்டும். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவை பாடமாக ஏற்றுக்கொண்டு, இது ஒரு படிப்பனையாக ஏற்றுக்கொண்டு tamilnadu டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுக்கு முன்னால திமுக சார்பில் சொல்லப்பட்டது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொன்னீங்களேன்னு கேட்டோம் சட்டமன்றம். இப்ப ஆட்சிக்கு வந்தாச்சு, மூணு வருஷம் ஆச்சு, மதுக்கடைகள் மூட வேண்டாமா? ஆகவே இதையெல்லாம் கண்டித்துதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கருஞ்சட்டை அணிந்து இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் நலன் கருதி தமிழக மக்களின் வாழ்வை காப்பாற்றுவதற்கு, இளைஞர்களை சீரழிப்பிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு முழு மதுவிலக்கு வேண்டும், tasmac கடைகள் மூட வேண்டும், போதைப் பொருள் எங்கு விற்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த போதைப் பொருளும் கள்ளச்சாராயமா காவல்துறைக்கு தெரியாம நடக்குமா? நேத்துக்கு என்னைக்கு நடக்கல, கள்ளக்குறிச்சியில தொடர்ந்து தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப செத்திருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை போதாது, இது தீர்வாக அமையாது. ஆகவேதான் முழு மதுவிலக்கு தான் இதுக்கு தீர்வு என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி வெளிநடப்பு.
நீங்க அதை கேட்டீங்களா? நீங்க வந்து அவர்கள்
கேட்டேன்,
கேட்டீங்க வைங்க.
வந்து இதை எப்படி வழிநடத்துறீங்களா? அவருக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆர்டிக்கும் ஒரு பாட்டாளி மக்கள் மாதிரியான முன்னெடுப்பு.
அதெல்லாம் போராட்டம். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாற்பத்தி நாலு வருஷமா போராட்டம், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இப்ப மாவட்டந்தோறும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு. அது மட்டும் இல்லாம காந்தி பிறந்த நாள்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட விதவை பெண்கள் சாராயம் குடிச்சு இறந்த இளம் விதவைகளை கொண்டு வந்து காந்தி படத்தை, காந்தி சிலையை வச்சுக்கிட்டு மருத்துவ போராட்டம். இது தொடர்ந்து சொல்றது. இன்னும் சொல்ல போனா tamilnadu ல மது ஒழிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகிற தலைவர் தலைவர் காந்தியடிகளுக்கு பிறகு, பெரியாருக்கு பிறகு, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு போராடுகிற தலைவர் மருத்துவர் ஐயா. பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்காக அல்ல, வாக்கு வங்கிக்காக அல்ல, மக்களை காப்பதற்கு நாங்கள் போறோம். இது எல்லாரும் நண்பர்களுக்கும் தான். ஒட்டுமொத்தமா tamilnadu காக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறை வீணா போயிட்டு இருக்குது, மாணவர்கள் வீணா போறாங்க. இதுல இருந்து காக்கணும், மீட்டெடுக்கணும்னு சொன்னா போதைப் பொருளை ஒழிக்கணும், tasmac கடையை மூடணும்.
தெளிவா இந்த பேட்டி முழுமையா முயல் முழுமையா வெளிப்படுத்துங்க.